அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல திருவாதிரை நட்சத்திரமும் மற்றும் ஆருத்ரா தரிசனமும் எந்த நாள்ல வருது அப்படிங்கிற தகவலை தான். மார்கழி மாதத்துல திருவாதிரை நட்சத்திரம் வர்ற தினத்தன்னைக்கு வரக்கூடியது ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனம் சிவபெருமான் ஆலயங்கள்ல மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடியது. நட்சத்திரங்கள்ல வந்து இரண்டு நட்சத்திரத்திற்கு தான் திரு அப்படிங்கிற அடைமொழி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணு திருவோண நட்சத்திரம், இன்னொன்று திருவாதிரை நட்சத்திரம். நம்ம திருவாதிரைன்னு சொல்றதுதான் வடமொழியில ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி மார்கழி மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று ஆருத்ரா தரிசனம். இதுல எப்ப திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாகி என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தா ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு காலையில பதினொன்று இருபத்து நான்கு மணிக்கு திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாகி ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று காலை பத்து முப்பத்தி எட்டு மணி வரைக்குமே திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிதம்பரத்துல நடைபெறக்கூடிய ஆருத்ரா தரிசன விழா பற்றின பதிவு நம்ம சேனல்ல அப்பப்போ அப்டேட் செய்யப்படும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிரபலமான கோயில்களோட நிகழ்வுகளும் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டு வருது. அதற்கு உங்களோட ஆதரவு தேவை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.